வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால நிஃப்டி 60 பாயிண்ட் அப்பு. நேற்று கடைசியில் 60 பாயிண்ட் ஏற்றி சென்செக்ஸை 138 பாயிண்ட் ஏற்றி கிளியராக உங்களோட பணத்தை எடுத்து மியூச்சுவல் ஃபண்டு போட்டு கொஞ்சம் இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இன்னைக்கு கம்ப்ளீட் ரிவர்சல். பேங்க் நிஃப்டி 272 பாயிண்ட் அப்பு, ஆனால் நிஃப்டி வெறும் 60 பாயிண்ட் அப்பு. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது. ஏன்னா இது 270 பாயிண்ட் அப்புனா நிஃப்டி 200 பாயிண்ட் கிட்ட இருக்கணும். ஏன்னா நேற்று பேங்க் நிஃப்டி 400 பாயிண்ட் கீழே இறங்கின போது கூட நிஃப்டியை மேலே தூக்கி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நிஃப்டி 272 பாயிண்ட் அப்பு. ஈவினிங்கில் பேங்க் நிஃப்டியும் நேற்று தூக்கினாங்க. பட் நம்மளுக்கு வந்து கவலையே கிடையாது. கோல்டு 30 ரூபா இறங்கி இருக்குது, 6680. ஒரு அவுன்ஸுக்கு 2519 ரூபா. கோல்டில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெஸ்ட்டில் வாங்கலை. இன்ஃபேக்ட் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வெஸ்ட்டில் வந்து அவுட்ஃப்ளோ இருந்தது. கோல்டு ஃபண்ட்லேருந்து எல்லாம் வெளில எடுத்துகிட்டு இருந்தாங்க. Only Chinese and Indian people வாங்கிட்டு இருந்தாங்க. Russia, Turkey and Chinese central bank வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்லெட்ஜ் ஹேமர் மாதிரி, ஸ்லெட்ஜ் ஹேமர்னா பெரிய சுத்தி, அது மாதிரி இந்தியாவில் டிமாண்ட் டபால்னு குறைஞ்சிருச்சு, சைனாவில் டிமாண்ட் குறைஞ்சிருச்சு, விலை ஏறிடுச்சு. ஆனால் வெஸ்ட்டில் இப்போ திரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சென்ட்ரல் பேங்க் வாங்குறதை நிறுத்திட்டாங்க. இந்தியாலையும் சைனாலையும் ரீட்டைல் டிமாண்ட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால் வந்து இன்னைக்கு வெஸ்ட்டு தான் இப்போ இந்த ரேலிக்கு காரணம். பட் சைனாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டும் புஸ்ஸு, பேங்க்லேயும் டெபாசிட் தர மாட்டேங்கிறாங்க. அதனால் திரும்பி கோல்டு வாங்குறதை தவிர வேறு வழியே கிடையாது. ஸோ சைனா தான் இந்த கோல்டு ரேலிக்கு மெயின் காரணம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் நேற்று அமெரிக்காவில் ஜாப் ரிப்போர்ட் இன்னும் மோசமாக வந்ததுனால டெஃபினட்டாக ரேட் கட் இருக்குது. ஸோ 0.25%ஆ 0.5%ஆன்னு பார்க்கணும். அடுத்த 3 மாதம் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நடந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நேற்று இந்தியாவில் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஃபேமிலி TS Kalyanaraman வந்து என்ன பண்ணார்னா, ஹைடெல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்கள்ட்டேருந்து 2.36% ஸ்டேக்கை திரும்பி வாங்கியிருக்காங்க. அவங்க விற்கிறதா இருந்தாங்க, நானே வாங்கிக்கிறேன் பாருன்னு 1300 கோடிக்கு வாங்கிட்டார். 2 கோடியே 33 லட்சம் ஷேரு, 535 ரூபா. இந்த ஷேரோட ஆல் டைம் ஹை 600 தாண்டிடுச்சு. இன்னைக்கு 575ல இருக்குது. நம்ம 50களில் கன்சிடர் பண்ண சொன்னோம், ஆனால் அவசரப்பட்டு கொடுத்துறாதீங்க. 10 பேக்கர் ஆயிடுச்சு. இப்போ வந்து 2024ல் ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஹைடல் இன்வெஸ்ட்மெண்ட் கிட்ட 9.17% ஸ்டேக் இருந்தது. ஸோ ப்ரமோட்டர்ஸ் வந்து Sitharaman DK, Ramesh DK and others வந்து கிளாசிஃபைடாக இருந்தாங்க ப்ரமோட்டர்ஸு. இப்போ ஹைடல் இன்வெஸ்ட்மெண்ட்டை 7% ஸ்டேக் ஆகிடுச்சு. ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸு ஒரு பெரிய சக்ஸஸ். நம்மளுக்கு 570 ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. நிறைய பேர் இது கீழே போனபோது மூக்கால் அழுகுவீங்க, இருந்தாலும் சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ வந்து நியோல் டாட்டா அப்படின்னு ரத்தன் டாட்டாவோட பிரதர், அவர் இப்போ சடனாக லைம் லைட்டுக்கு வராரு. டைட்டனில் வைஸ் சேர்மனாக இருக்கார். அவர் பையன் வந்து ட்ரெண்ட் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தலைவராயிட்டார். அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நெவில் டாட்டா அடுத்த தலைவராகிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸை உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இப்போ என்ன நியூஸுனா, ட்ரெண்ட்டு பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது நான் பண்ணது ஒன்றும் இல்லைங்க, இங்கேருந்து 10 மடங்கு க்ரோத்து சான்ஸ் இருக்குது, பட் எவ்வளோ டைமில் 10 மடங்கு க்ரோத் ஆகும்னு அவர் சொல்ல, அவர் நார்மலாக இன்டர்வியூ கொடுக்க மாட்டார். ட்ரெண்ட்டு ஷேர் இந்த வருஷம் 250% ஏறி 6,776 ரூபா ஒரு ஷேருன்னு ஆயிடுச்சு. Fourth most valuable Tata company, 2,40,000 கோடி மார்க்கெட் கேப். ட்ரெண்ட்டோட ரெவென்யூ 55% ஏறி இருக்கு. ட்ரெண்ட்டோட மெயின் சக்ஸஸ் வந்து ஜூடியோ அப்படிங்கிற ஒரு ஸ்மால் ஃபார்மேட் அப்பேரல் ஸ்டோர். அது 560 கடை 169 சிட்டிஸில் வளர்ந்துருக்கு. முதல்ல ஸ்ட்ரகிள் ஆச்சு. ட்ரெண்ட்டு வந்து அக்வசிஷன் பண்ணுறதில்ல, ஃபேப் இந்தியாவை நாங்கள் வாங்க போகிறதில்ல அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. நியோல் டாட்டா என்ன சொல்கிறாருன்னா, ப்ரைவேட் லேபிளும் மல்டி பிராண்ட் ஸ்டோர்ஸ் தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. வெஸ்ட் சைடில் கம்ப்ளீட்லி இந்த ஸ்டோரு எது ப்ரைவேட் லேபிள் ஸ்டோர், ஜூடியோவும் அவங்களது ப்ரைவேட் ஸ்டோரு. இப்போ அடுத்தது என்னென்னா, ஸ்டார் பஜார் பிரேக் ஈவன் ஆயிடுச்சு. ஆக்சலரேட்டிங் க்ரோத், இன்னும் க்ரோத்தை ஏற்ற போகிறாங்க. அவங்க மாடலை இன்னும் ரிஃபைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் பையனை நேற்று ஸ்டார் பஜாருக்கு எம்டி ஆக்கியிருக்கிறாங்க. 1998 டாடா குரூப் வந்து லாக்மேயை ஹிந்துஸ்தான் யூனிலிவருக்கு 200 கோடிக்கு விற்றாங்க. வந்த பணத்தை வச்சு அவங்க லிட்டில் வுட்ஸ் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு ஒரு ரீட்டைல் கம்பெனியை வாங்கினாங்க. இன்னைக்கு ட்ரெண்ட்டு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் கம்பெனி 2,41,000 கோடி ஆயிடுச்சு. இதை தவிர நியூ ரீட்டைல் ஃபார்மேட்ஸ் ஒன்றும் வச்சிருக்கிறாங்க கையில். மிஸ்பு, சமோ, உத்சா அப்படின்னு எக்ஸ்பெரிமெண்டேஷன் நடந்துட்டுருக்கு. கோவிட் தான் இவங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட்டு. அவங்க வந்து பல ரீட்டைல் ப்ராப்பர்ட்டிஸை சீப்பாக வாங்கிட்டாங்க. ட்ரெண்ட்டு வந்து பேட்டா இது மாதிரி கம்பெனியோடலாம் கம்பீட்டாக இருக்கிறது. வெஸ்ட் சைட்லேருந்து வந்த கேஷை வச்சு ஜூடியோவை க்ரோ பண்ணியிருக்கிறாரு. ஸ்டார் பஜார்லேயும் நாங்கள் இன்னும் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம டாடா மோட்டார் ஃபைனான்ஸும் டாடா கேபிட்டலை பற்றி உங்கள்கிட்ட பல தடவை பேசியிருக்கிறேன். டாடா கேபிட்டலோட டாடா மோட்டார் மர்ஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸுக்கு 4.7% ஸ்டேக் இருக்கும் டாடா கேபிட்டல்லன்னு இந்த மர்ஜருக்கு அப்புறம் தெரியுது. ஸோ இந்த காம்படிஷன் கமிஷன் இந்த அப்ரூவல் கொடுத்துருச்சுன்னா இது ப்ராப்ளம் இல்லை. இந்த சைனா ப்ராப்ளம் பற்றி நம்ம கவர்மெண்ட் கண்டுக்க மாட்டேங்கிறதுங்கிறத பல பேர் பல நேரத்தில் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி ஸ்டீல் இம்போர்ட்டு பயங்கரமாக ஏறிட்டு இருக்குது. அண்டு சைனாவில் ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் கொலாப்ஸ் ஆனதுனால இஷ்டத்துக்கு ஸ்டீலை விற்கிறாங்க. நெட் இம்போர்ட்டர் ஆஃப் ஸ்டீல் ஆயிடுச்சு. அதுதான் நம்மளுக்கு பட்ஜெட்லேயே தெரியுமே, கண்டுக்காமல் இருக்காங்க. இன்றைக்கி பல ஸ்டீல் கம்பெனிஸுக்கு பல கஷ்டங்கள். அதே சமயத்தில் மினரலுக்கு டேக்ஸஸ் போடணும்னு சொல்கிறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அப்போது பெரிய பெரிய ஸ்டீல் கம்பெனிலாம் என்ன ஆகும்னு தெரியல. 3 வருஷத்துக்கு வரலாறு காணாத அளவுக்கு ஸ்டீல் விலை குறைஞ்சிருக்கு. அதனால லீடிங் குளோபல் ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் எல்லாம் இங்கே இருக்கிற ஸ்டீல் கம்பெனியை இன்னும் விலையை குறைன்னு புஷ் பண்ணுறாங்க. ஸ்டீலுங்கிறதுல வந்து நிறைய கடன் வாங்கி பண்ணுற கம்பெனி. இப்போ எந்த கம்பெனியெல்லாம் ஸ்ட்ராங்காக இல்லையோ திரும்பி என்பிஏ ப்ராப்ளம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலு ஆல்ரெடி கடன் தான் ரொம்ப ஹெவியாக இருந்தது. இப்போ எம்ஜி மோட்டார், பெயிண்ட்டு அது மாதிரி இடத்துலலாம் உள்ளே போடுறாங்க. எப்படி தப்பிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதனால் இந்த ப்ராப்ளமை அப்படியே விட முடியாது. Steel manufacturers including mighty Tatas கஷ்டப்பட போகிறாங்க. இதை கவர்மெண்ட் கண்டுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். பேடிஎம் என்ன பண்ணுறாங்க, அதோட என்டர்டெயின்மெண்ட் அண்ட் டிக்கெட்டிங் பிஸ்னஸை 2000 கோடிக்கு ஜொமாட்டோக்கு விற்றுருக்காங்க. இந்த 2000 கோடி கூட சீக்கிரம் கரைஞ்சிரும். பேடிஎம்மோட டாப் மேனேஜ்மெண்ட்டில் சம்பளத்தை ஃப்ரீஸ் பண்ணுறதா பேசியிருக்காங்க. இந்த சம்பளத்தில் ஃப்ரீஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஊரை ஏமாத்துறது. ஏன்னா சிம்பிள் மேட்டர் என்னென்னா அந்த கம்பெனிக்கு பிஸ்னஸ் மாடலே கிடையாது. நைக்கா வந்து 19% ஏறி இருக்குது, புது ஆல் டைம் ஹையு. பட் 13 கோடி தான் ப்ராஃபிட்டு. ஏன்னா இவங்களும் டைரக்ட் ரீட்டைலில் இறங்கிட்டாங்க. ரிலையன்ஸும் இந்த பியூட்டி பத்தியாங்கிற கம்பெனியில் வந்திருக்கான். இது ரொம்ப கஷ்டம். இப்போ என்ன சொல்கிற, பேங்க்கெல்லாம் டைரெக்டாக கவர்மெண்ட் டெபாசிட்டை ஆர்பிஐயில் டைரெக்டாக போட்டுட்டாங்க. இது மாதிரி ஆர்பிஐயில் டைரெக்டாக போடாதீங்க, பப்ளிக் செக்டர் பேங்க்கில் போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி டெபாசிட்டே இல்லை, நீங்களும் கொண்டு போய் ஆர்பிஐயில் பணம் போட்டிங்கன்னா எப்படின்னு கேட்குறாங்க. இந்த சைடில் ஆர்பிஐ போட்டு அந்த சைடில் டொனேஷனாக வாங்கியிருக்கலாம். ஸோ இன் 2021 ஸ்பர்ஷ்னு ஒரு பிளாட்ஃபார்மை இன்ட்ரடியூஸ் பண்ணி கவர்மெண்ட் கேஷ் பேலன்சஸை ஆர்பிஐ வைக்கலாங்கிறாங்க. இதனால் ஃப்ளோட் ஃபண்ட்ஸு குறைஞ்சிருச்சு, அதனால் அதை திரும்பி பப்ளிக் செக்டர் பேங்க்குக்கு கொண்டு வாங்கங்கிறாங்க. ஆக மொத்தம் பப்ளிக் செக்டர் பேங்க்கு ரொம்ப கட்டத்தில் இருக்குது, எல்லா பேங்க்குமே கட்டத்தில் இருக்குது. இப்போ வந்து திரும்பி மைக்ரோ ஃபைனான்ஸில் ஓவர் லெண்டிங் நடந்திருக்கு அப்படின்னு அக்யூசேஷன்ஸ் வந்திருக்கு. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரே ஆளுக்கு 4 பேர் கடன் கொடுத்து மோர் தென் 50% ஆஃப் their இன்கம்மை லோனாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. ஆந்திராவில் நடந்தது உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால் திரும்பி ஓவர் லெண்டிங் ப்ரெஷர் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காம்படிஷன் கமிஷன் வந்து ரிலையன்ஸ் டிஸ்னி மர்ஜருக்கு வந்து ரொம்ப காம்படிஷன் இல்லாமல் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரிலையன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 வருஷத்துக்கு நாங்கள் ரேட்டு ஏற்ற மாட்டோம், எங்கள் வீட்டில் நடந்த வேண்டிய கல்யாணம் தான் ஆயிடுச்சு, அதுக்கு நாங்கள் ஜியோ ரேட்டை ஏற்றிட்டோம். இது டெஃபினட்டாக வந்து தப்பு. இதை வந்து இன்னும் தீர விசாரிக்கணும் ஆக்சுவலி. இல்லாட்டா ரிலையன்ஸ் கம்ப்ளீட் மனாப்பலியாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. தங்கத்தை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.